ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பத்தொம்போதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். நான் வழிகளை உண்டாக்குவேன் என்ற வார்த்தையை மட்டும் எடுத்து இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் அந்நாளிலே வனாந்தரத்திலே வழியை ஆயத்தப்படுத்தினார். ஆமென். எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்களை விடுதலை கொடுத்த போது தேவன் பெலிஸ்தர் தேசத்தின் வழியாக அவர்களை வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு நடத்தி சென்றிருப்பார்களானால் நாற்பது நாட்களிலே அவர்கள் அந்த இடத்தை, கானான் தேசத்தை அடைந்திருப்பார்கள். ஆனால் கர்த்தரோ ஜனங்களுக்கு வேறொரு வழியை உண்டாக்கினார். அதுதான் தேவன் உண்டாக்கின வழி. அவர் செங்கடலை வழியாக காதேஸ் வனாந்தரத்துக்கு சென்று காதேஸ் வனாந்தரத்தையும் இரண்டு முறை வெவ்வேறு பகுதிகளிலே அவர் முதல் தென்பகுதியாக ஒரு முறை சுற்றி வந்து மீண்டும் காதேஸ் வனா வனாந்தரத்திற்கு வந்து அங்கே இருந்து மேற்கு பக்கமாக மீண்டும் ஒரு சுற்று சுற்றி வந்து காதேஸ் வனாந்திரத்திற்கு வந்து பின்பு அங்கிருந்து யோர்தான் நதி வழியாக எரிகோ கோட்டைகளை தகர்த்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அழைத்து சென்றார் என்றால் கர்த்தர் வழிகளை ஏன் அப்படி உண்டாக்கினார்? ஏன் நான் நேர் பாதையிலே நாற்பது நாட்கள் செல்ல வேண்டிய கார வழிகளிலே இல்லாமல் நாற்பது வருடங்களை ஏன் நடத்தி கொண்டு சென்றார் என்றால் தான் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் இப்படியாக வழிகளை அழைத்து சென்றார். ஏனென்றால் நாற்பது நாட்கள் குறுகின வழியிலே அழைத்து சென்றிருப்பானார்கள். ஜனங்கள் மனமடிந்து போய் பார்வோனிடத்திலேயே எகிப்து தேசத்திற்கு திரும்பி சென்றிருப்பார்கள் என்பதை யாத்ராகமம் புஸ்தகத்தில் பதிமூணாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தில் சொல்லுகிறார். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்ப வருவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் அவர்களை சுற்றி போக பண்ணினார். அல்லேலூயா. இப்படி போனது அவர்களுக்கு இரவும் பகலிலும் வழி நடக்கக்கூடும்படிக்கு கர்த்தர் அவர் பகலிலே அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் இருந்து முன் சென்றார். ஆகவே தேவன் வழிகளிலே, தேவன் உண்டாக்கின வழியிலே நாம் செல்வோமானால் கர்த்தர் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லும். ஆமென். இல்லை என்றால் அந்த வழி நாம் சாத்தானிடம் திரும்புவதற்கு ஏதுவான வழியாகும். இது அந்நாளிலே எகிப்தியர்களுக்கு இருந்து இஸ்ரவேலர்கள் விடுதலை கொடுத்த போது செய்த காரியம். இன்று நமக்கு கர்த்தர் எந்த வழியை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்றால் இரண்டே வழிதான். ஒன்று இடுக்கமான வழி, இன்னொன்று விசாலமான வழி. இடுக்கமான வழி என்றால் பரிசுத்தமான வழி, விசாலமான வழி என்றால் பரிசுத்தம் அல்லாத வழி. ஆகவே நாம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்? நாம் செம்மையான வழிகளை உணர்ந்து கொள்ள தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆமென். ஏனென்றால் கர்த்தருடைய வழி செம்மையான வழி, கர்த்தருடைய வழி இடுக்கமான வழி. இதை உணர் உணரத்தக்கவன் யார், இதை புத்தியுள்ளவன் யார் என்பதை அவர் செம்மையான வழியில் நடத்துவதை ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் பதினாலாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறார். இவைகளை உணரத்தக்கவன், இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார்? இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தி உள்ளவன் யார்? கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள். ஆமேன். ஆகவே கர்த்தருடைய வழி செம்மையானவைகள் என்றால் அவர் நானே வழி என்று அவர் பரலோகராஜ்யத்திற்கு வாசலாயிருந்து நானே வாசல் என்று, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக திறந்து வைத்திருக்கிறேன், என் வழியாக நீ அதற்குள் வா என்றுதான் இன்றைக்கு அழைக்கிறார். அந்த வழிதான் கர்த்தருடைய வழி. அந்த கர்த்தருடைய வழிதான் செம்மையான வழி. ஆனால் நீதிமான்கள் அவைகளிலே நடப்பார்கள், பாதகரோ வென்றால் அவைகளில் இடறி விழுவார்கள். இதை சங்கீதக்காரன் முதலாம் வசனத்திலே தேவன் நீதிமான்களின் பாதைகளை கர்த்தர் அறிவார், துன்மார்க்கரின் பாதைகளோ அழியும் என்று சொல்லியிருப்பதைப் போல இன்றைக்கு விசாலமான வாசல் வழியாக சென்றால் நாம் அழிவுக்கு சென்று விடுவோம். ஆகவே கர்த்தருடைய செம்மையான வழியில் சென்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை பிடிப்போம். ஆகவே இன்றைக்கே நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு இடுக்கமான வாசல் வழியாக செல்ல, தேவன் உண்டாக்கின செம்மையான வழியிலே செல்ல, தேவன் நமக்கு உண்டாக்கி கொடுக்கின்ற வழியிலே சொல்ல, என்னை என்று ஒருவனும் என் பிதாவினிடத்தில் வரான் என்றபடி நாம் தேவகுமாரனை தேவகுமாரன் என்று அறிக்கையிட்டு நேசித்தால் போதும். அந்த இடுக்கமான வழியாக நாம் செல்வதற்கு கர்த்தர் எல்லா காரியங்களிலும் நமக்கு துணையாக இருப்பார். ஏனென்றால் அது செம்மையான வழி. அந்த செம்மையான வழியிலே நாம் நடைபெறுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை அடைவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் ஒடுக்கமுடையவரே, தேவன் வழிகளை உண்டாக்குகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. இப்படியாக வழிகளை உண்டாக்கினதற்காக சோத்திரம். அந்த வழியிலே செம்மையான வழியிலே எங்களை நடத்தி எங்கள் பாதைகளுக்கு தீபமாகவும் எங்களுக்கு வழிக்கை வழிகளுக்கு வெளிச்சமாக இருந்து என் தேவனை நீர் நடத்தி செல்லும்படியாக உம்முடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை இப்படியாகவே ஆசீர்வதித்து பலப்படுத்தும். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்களுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமே. அல்லேலூயா. சோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.